அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனி இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபவன் வ ஆஃபியா. குர் ரப்பி இக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஅதிக் ரிகாபனா வ ரிகாப ஆபாயினா உம்மஹாத்தினா வ லிஜமீ உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அஅதிக் ரிகாபனா. அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார் வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலம் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வயுஸக்கிக்கும் வயுஅல்லிமுக்கும் வயுஅல்லிமுக்குமுல் கிதாப வல் ஹிக்மா வயுஅல்லிமுக்கும் மா லம் தகூனு தஅலமூன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: يجزئ من الوضوء مد ومن الغسل ساع. وقال أيضا: لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك عند كل الصلاة. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் மெய் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் நிறைந்த புனிதமிக்க ரமலானுடைய ரஹ்மத் சென்று மஃபிரத்துடைய இறுதி நாட்களிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹும்ம அஃபிர்லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்பதை உள்ளால் உணர்ந்து மனப்பூர்வமாக நாம் செய்த முன்னால் பின்னால் இன்னால் இனி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குற்றங்கள் மன்னிக்கப்படுவதற்காக பச்சாதாபப்பட்டு நம்மை படைத்த ஹக்கோனை ரப்புல் இஸ்ஸாவை ரஹ்மத்துல்லில் ஆலமீனை நெருங்கி நாம் இறைஞ்சி கேட்க மிக மிக கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாம் கூறி வந்த அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் முடிவுற்று வ பல்லிகனா ரமலான் இரண்டு பகுதி நிறைவேறக்கூடிய நேரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த மூன்றாவது பகுதி நம்மை தொட்டுவிட்டால் அது அமலிலே பாதிரு என்று சொன்ன மாதிரி இந்த பிந்திய இத்துக்கும் மினன் நீரானுடைய மூன்றாவது பத்து நம்மிலே அதி விரைவாக அது ஜெட்டை விட அதி விரைவிலே கடக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ நாம் ரஹ்மத்தை சொன்னோம், அல்லாஹும் பாரிக்கலனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிகனா ரமலான் என்றதற்கு பிறகு அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் கூறி வந்தோம். இரண்டாவதாக அல்லாஹும் மஃபிர்லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் கூறி வந்தோம். மூன்றாவதாக அல்லாஹும் ஆய்த்துக்கு ரிகாபனா வரிகாப ஆபாயினா ஓம் மஹாத்தினா வலி ஜமீ உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும் அஜிர்னா மினன் நார் வாதஹில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன் சொல்ல இருக்கின்றோம். உள்ளால் உன் உள்ளபூர்வப்படி நாம் இதை சொல்லக்கூடிய நேரத்தில் நாம் அதன் மூலமாக பெற்ற படிப்பினைகள் எத்தனை, அவைகளை அடைந்து அடைந்து அறிந்து அடைந்து நாம் பல்வேறான நல்ல அமல்களை கொண்டு திருப்தி பெற்றிருக்கின்றோமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு ராகத், ஒரு ரஹ்மத், ஒரு நிஅமத் இருக்கின்றது. மனிதனுக்கு கிடைக்கும்போது ராகத்தாக இருக்கும், அதை அடைய வளையும் போது ரஹ்மத்தாக இருக்கும். ராகத், ரஹ்மத். ராகத் என்பது ஆதி முதல் அண்டம் வரை மனோநிலைகள் ஓர்மையாக ஹாயாக இருப்பது. நம்ம சொல்கிறோம்ல ஹாய், ஹாய் வேற ஹை வேற, ஹாயாக இருப்பது. இரண்டாவது பத்தில் ரஹ்மத், மஃபிரத். இந்த மஃபிரத்தில் ஹாயா இருந்ததுக்கு பிறகு ரஹ்மத்தாக இருப்பது மஃபிரத்துடன். அப்போ இந்த ஹாயா இருக்கக்கூடிய நிலை ஹை ஹாத ஹை ஹாத லிமா தூஅதூன் என்ற அடிப்படையிலே ஹைக்கி நைக்கியாக வாழாமல் மன உறுதியோடு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பிறகு நாம் பாவத்தின் அளவிலே செல்வதை முற்றிலும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். விவாதங்கள் பேசுவது, வாய் ஜவுடால் பேசுவது, அறவே அறவே காட்டு தன்மையிலே நாம் உலகத்தில் வாழ்வது, இவைகளெல்லாம் சுருட்டி எரியக்கூடிய நிலைகளில் நாம் அவைகளை ஓர் அங்கமாக இன்றைக்கு நாம் உலகத்தில் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் படிப்பினை பெறுவது எதை கொண்டு என்பதை இன்றைக்கு சிந்திக்கிறோம். இரண்டாவதாக ராஹமத், ரஹ்மத். இந்த ரஹ்மத் யாரை கொண்டு கிடைக்குது? ரசூலுல்லாவை கொண்டு. அல்லாஹ் தர்றான், ரசூலுல்லா பங்கிடுறாங்க. அல்லாஹு முஅத்தி வ அனா காசிம். இப்போ அந்த அல்லாஹ் தரக்கூடிய நியமத்துக்களில் பிரத்யோகமான உயர்ந்த ரஹ்மத்து நியமத்துக்களாக இருக்கின்றது. நியமத்துக்கள் என்பது அல்லாஹ் தருவதை, ராகத் ரஹ்மத்தில் கிடைப்பதை அவனுடைய நியமத்தாக அனுபவித்து அவனுக்கு நாம் சுக்குர் செய்வது. சுக்குர் என்பது அல்லாஹ்விற்காக நாம் நன்றி செய்வது. இந்த நன்றி நாம் உள்ளபூர்வத்துடன் அல்லாஹ்வுக்கு செய்கின்றோமா? ஒருத்தருக்கு தண்ணீர் தாபம் ஏற்பட்டது, கொடுத்த உடனே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு குடிக்கிறார். ஒவ்வொரு மடக்குக்கும் அல்ஹம்து சொல்லக்கூடியவங்களும் உண்டு, ஒவ்வொரு மடக்கத்துக்கு அல்ஹம்தை மறக்கக்கூடியவங்களும் உண்டு. ஒரு முடக்கில் ஒட்டுமொத்தமாக குடித்த பிறகு அல்ஹம்துலில்லான்னு சொல்பவர்களும் உண்டு. இவைகளில் எதை புரிந்து நாம் சொல்கின்றோம்? வருகின்ற ரஹமத்தையும் ராகத்தையும் நாம் அடைகின்ற பொழுது அவைகளை நியமத்துக்களாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான வழிகளை எப்படி நாம் தயார் செய்கின்றோம்? அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், வைன் துஅத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்சுஹா. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் சிந்தித்து அடைந்து விட்டால் மட்டுப்படுத்த முடியாது, உங்களால் அதை ஒரு கட்டுக்கோப்பில் கொண்டு வர முடியாது. அவ்வளோ விசாலமான நிஅமத் அல்லாஹ்வுடைய நிஅமத். மனித அங்கங்களிலே, உள்ளுறுப்புகளிலே, வெளியுறுப்புகளிலே சாதாரணமாக ஒரு முறை ஹாரூன் ரஷீத் பாதுஷா ஹாரூன் ரஷீத் பாதுஷா ஒரு கூட்டத்தில் ஒரு அறிஞரிடத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசும்போது அந்த அறிஞர்கிட்ட கேட்குறாங்க. அந்த அறிஞர் இவங்களை திடீர்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க, அரசரே, நீங்கள் பரந்த ஆட்சியையும் விரிந்த வியாகுலங்கள் இல்லாத செல்வாக்கையும் வைத்து சந்தோஷமாக இரட்டிப்பாக நீங்கள் மக்களை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹினுடைய நியமத்திற்கு நீங்கள் என்றாவது உணர்ந்து நன்றி செய்திருக்கின்றீர்களா என்று கேட்டாங்க. அப்போ அந்த அரசர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா கொஞ்சம் சிந்திச்சார். சிந்திச்சுட்டு சொன்னார், எத்தகைய வகையில் நீங்கள் கேட்கின்றீர்கள்? உதாரணமாக ஒரு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு நேமத், சிறிய நேமத், அதை எடுத்துக்குங்க. அந்த நேமத்திற்கு உரிய தகுதியில் உரிய நிலையில் அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினீர்களா? அப்போ இவங்க கொஞ்சம் முழிச்சாங்க. உடனே அதை இறைநேசர் கேட்டார், அப்படியானால் இப்போ ஒரு இடத்துக்கு நாம் போவோம், எதையும் தங்கரியும் செய்யக்கூடாது, திடீர்னு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. வெயிலுடைய தாக்கம் சரியாக தாங்க முடியல, அவ்வளோ வெயில். நம்ம சொல்கிறோம்ல, எல்லா வசதிகளையும் உட்காந்துக்கிட்டு வேசிக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வெயில் கொடூரம்ப்பா கொடூரம்ப்பான்றோம். லா எசுப்பு துகுர தஹிர அனத்தஹுருன், காலமும் நேரமும் நானாக இருக்க ஏசாதீங்கன்ட்டான். நாம் உட்பட கொண்டு தான் நாம் அல்லாவை குறை சொல்கிறோம். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தாங்க, மணி பன்னெண்டு ஒரு மணி லொகர் நேரம் ஆயிடுச்சு. தண்ணீர் தாமம் தாங்க முடியல. அப்போ அந்த ஆரிஃப்கிட்ட கேட்டாங்க, அறிஞர்கிட்ட, எனக்கு கொஞ்சோன்னு குடிக்க தண்ணி இருந்தால் நல்லா இருக்குமேண்டாங்க இந்த ஹாரூன் ரஷீத். அப்போது தண்ணி என்கிட்ட இருக்குது, தர்றேன் குடிங்க, நல்லா ஜெலி ஜெலுன்னு நல்லா தர்றேன் குடிங்க, தேவையான அளவு. ஆனால் அந்த தண்ணிக்காக எனக்கு ஒரு தொகை வேணும், எவ்வளோ தருவீங்கன்றாங்க. பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியல, வாயெல்லாம் நாவு வறட்சியாக இருக்குது, வாயெல்லாம் காஞ்சு குளறுது பேச்சு. அப்போ ஹாரூன் ரஷீத் சொன்னாங்க, என்னுடைய அரசாங்கத்தில் பகுதியை நான் உங்களுக்கு தந்துடுறேன், எனக்கு முதல் தண்ணி கொடுங்கன்றாங்க. கொடுத்துட்டாங்க. இவங்க சுக்கூர் செஞ்சு தண்ணியை குடிக்க ஆரம்பித்தாங்க. குடிக்க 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 ஃபுல்லாக குடிங்க நல்லாண்டாங்க. குடிச்சிட்டு குடிச்சிட்டு பார்த்தா அதே தண்ணி இருந்துச்சு. அவர்களுக்கு தேவையான நீரை அருந்தி விட்டார்கள்.
இப்போ அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த பெரியார் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய சுக்குருக்கு அனுபவித்த பிறகு சொல்வது வேறு, அனுபவிக்க முன் சொல்வது வேறு. நீங்கள் அனுபவிச்சுட்டு சொல்கிறீங்க அப்படின்னாங்க. ஆமாம், தண்ணீருடைய நிலை அவ்வளோ. இப்போ எனக்கு பாதி நாட்டை கொடுத்துட்டீங்க. இப்போ இவங்க கேட்குறாங்க பெரியார், ஆமாம். தண்ணியும் குடிச்சிட்டீங்க, ஆமாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் இந்த தண்ணி ஜீரணித்து உங்களுக்கு ஒன்றுக்கு வரணும், சிறுநீர் போய் ஒன்றுக்கு உட்காந்தா வரமாட்டுது. முக்கி முக்கி பார்க்குறீங்க. இப்போ இந்த ஒன்றுக்கு வெளியேறுறதுக்கு என்ன செய்வீங்க வராட்டி? அப்போ சொன்னாங்க, என்னுடைய நாட்டில் பாதியை நான் கொடுத்துருவேன்னாங்க. சரி, பாதி நாட்டை தண்ணீருக்கு கொடுத்துட்டீங்க, பாதி நாடை ஒன்றுக்கு வராமல் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, அதை மருத்துவ செலவில் பண்ணி தீர்த்துட்டீங்க. இப்போது அதில் பாதி தண்ணி குடிக்கிறதுல, மருத்துவத்தில் பாதி, இப்போ உங்கள் முழு நாடு சரியாக போச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க. சிந்திக்க ஆரம்பித்தாங்க. அப்போ தான் சொன்னாங்க, வலில்லாஹில் அம்ரு ஜமீஆ, எல்லா செயல்பாடுகளும் திட்டங்களும் உருக்கங்களும் ஆக்கப்பூர்வமான நிலைகளும் அல்லாஹ்விற்குரியது. அல்லாஹ் நாடியதை செய்வான். அப்போ சொன்னாங்க, ஒரு கிளாஸ் நீர் உள்ளே விட்டு வெளியே எடுப்பதற்கு உங்கள் நாடு ஈடாகாதுன்னு சொன்னால் அவனுடைய நியமத்தின் கருணையை நீங்கள் என்ன புரிய முடியும்? அல்லாஹ்வை அடையும் விஷயத்தில் உங்களை நீங்கள் தீவிரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, தீவிரம் என்பது இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று, நாம் அறியாததை, அல்லாஹ் ரசூலை பற்றி அறியாததை அறியாததற்கு நாம் முன்பட வேண்டும், அறிவதற்கு. அறியாமையை நாம் நீக்க வேண்டும். அல் இல்மு முர்ருன் மதாஹிஹு, கல்வி இருக்கே ஆரம்பத்தில் தேடி போகும்போது கசப்பாக இருக்கும். அந்த இல்மை கற்று முடித்து விட்டால் கஸ்லா இல் தேனை விட இன்பகரமாக ஜோதிமயமாக இருக்கும் என்று ஒரு இறைநேசர் சொல்கிறாங்க. அப்போ கசப்பான ஆரம்பத்தில் தேடக்கூடிய அந்த கல்வி கசப்பான இல்மாக இருந்தாலும் கற்று முடித்த பிறகு இன்பமாக இருக்கும். அப்போ அந்த கல்வியை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த கல்வியுடைய விளக்கங்கள், அல்லாஹ்விற்கு நன்றி பாராட்டுகின்ற விளக்கங்கள், அல்லாஹ்வை அடைவதில் நாம் முழுமை பெறாத விளக்கங்கள்.
நம்மை இன்றைக்கு உலக வாழ்விலே மாயையின் பக்கம் நம்மை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கின்றது. ஒன்று உலகத்தின் இச்சாபாசை, மற்றொன்று உலகத்தினுடைய பொருளாதாரம். நம்மை கடிவாளங்களாக இட்டு நம்மை ஓர் வழி பாதையிலே, இறை வழியை விட்டு ஓர் வழி பாதையிலே துனியாவை அடைந்து நரகத்தில் தள்ளும் வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நரகத்துடைய கொடூரங்கள் நமக்கு தெரியுமா? நரகத்தில் ஒரு ஹுக்கு உண்டா எண்பதினாயிரம் வருஷம், எண்பதினாயிரம் ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு ஒரு ஹுக்கு தண்டனை நடந்தால் இவனுடைய கதி என்னவாகும்? சாதாரண அடுப்பு கறியுடைய சூடு, கரண்ட்டுடைய சூடு, நிலக்கரியுடைய சூடு, ட்ரெயினில் செல்லக்கூடிய சூடு, ட்ரெயினில் கறி கொட்டுறது அல்லது மின்சாரத்தை இருக்கக்கூடிய சூடு, இவைகளையெல்லாம் நாம் கைகொண்டு தொட்டு பார்க்க முடியாது. மேல்காலில் பட்டுட்டா அதனுடைய தாக்கங்கள், வேதனைகள் நம்மளால் தாங்க முடியாது. இதைவிட எத்தனையோ மில்லியன் ஆயிரக்கணக்கு கொடூரமான நரகம், அதனுடைய தண்டனை, அதனுடைய குமுறல் நமக்கு தாங்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ நாம் எப்படி அதிலிருந்து நம்மை தவிர்த்து தவிர்த்து கொள்வது, தப்பிப்பது? அதுக்கு தான் முதல் ரஹமத்தில் சொன்னோம், அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மத்திக்க யா ரஹ்மர் ராஹிமீன். உன்னை தவிர ரஹமத்து இல்லை, உன்னுடைய ரஹமத்து தான் எங்களை காப்பாற்று ரட்சகா. ரெண்டாவது பத்தில் சொல்கிறோம், அல்லாஹும்ம ஃபில்லனா துனூபனா ஹதாயானா. என்னுடைய ரட்சகனே அல்லாஹ்வே, யக்ஃபிர் துனூபனா, எங்களுடைய பாவத்தை மன்னி, ஹதாயானா நாங்கள் செய்த தவறுகளை மன்னி, குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், எதுவானாலும் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நீ மன்னித்து எங்களை ரட்சித்துக்கொள் நாம் சொன்னோம். இது ரமலானில் மாத்திரமல்ல, ரமலான் அல்லாத காலங்களிலும் நமக்குரிய இஸ்திஃபார், துஆ. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்து இத்துக்கும் மினன் நீரான் அல்லாஹும்ம ஆத்திக்கனா மினன் நார் ஓ அதுஹில்னல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். ரட்சகா ஆத்திக்கனா மினன் நார், நரக நெருப்பை விட்டும் எங்களுக்கு நீ விடுதலை கொடு. வதுஹில்னல் ஜன்னத்தை, சொர்க்கத்திலே நுழையவை யா ரப்பல் ஆலமீன். சகோதரர்களே, ஒரு பிளாட் வாங்க, ஒரு வீடு வாங்க, ஓட்டு வீடானா ஒரு ரேட்டு, சீட்டு வீடானா ஒரு ரேட்டு, இரும்பு சீட்டானா ஒரு ரேட்டு, ஒரு சின்ன ஒட்டாக இருந்தால் ஒரு ரேட்டு, பல ஒட்டாக இருந்தால் பல ரேட்டு. ஆக ஒரு மண்ணில் அழிகின்ற துனியாவில் இவ்வளோ ரேட்டு கொடுக்குறோம். சோர்க்கம் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிருமா? அல்லாஹ் சொல்கிறானே தர்றேன். அல்லாஹ் சொல்லும் சொர்க்கமும் அல்லாஹ் தருகின்ற கிஃப்ட்டும் எந்த அளவிற்கு விலை போனது?
அதை நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த ரஹ்மத்து மஃபிரத்து இத்துக்கும் என நீரான் நம்மை விற்றும் சென்று விடுமையானால் நாம் அல்லாவிடத்தில் கேட்பது தவ்வில் ஹயாத்தனா பில் ஆமாலி சாலிஹா தக்கப்பல் மின்னா அமலன் முத்தகப்பலம் வ ஷிஃபா மின் குல்லிதா அல்லாஹும்ம யா கனியு யா முக்னி அக்னினா பி ஹலாலிக அன் ஹராமிக பி தாஅதிக அன் மஅசியதிக பி ஃபضலிக அம்மன் சிவாக் வர்சுகுனல் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன் என்பதை அதிகமாக ஓதி ஓதி சத்திய பாதையில் நித்தமும் நீதியாய் நடைபோட்டு வெற்றி பெறுவோம். வல்ல ரஹ்மான் இந்த புனிதமான ரமலானை முழுமையாக அடைந்திட்ட மக்களாக ஆக்குவானாக. வஸ்ஸலாம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வத்தபிஊனி இலல் இஸ்லாம் வத்தூனி மினல் முஸ்லிமீன்.